பலாப்பழம் வாங்கிட்டு வந்தோம்லாங்க பொண்ணு சூப்பர் மார்க்கெட்லேருந்து. பலாப்பழம் சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த கொட்டையை எடுத்து அவிச்சி ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்ட்டு நான் அவிச்சி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு அவிக்கிறதை விட நல்லா வறுத்து சாப்பிட்டா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்மாங்க எல்லாமே இந்த பலாக்கொட்டையில் குழம்பு வைப்பாங்க, அவிச்சி தருவாங்க, வறுத்து தருவாங்க எல்லாமே. எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தையில் கிலோ கணக்கில் வந்து இந்த பலாக்கொட்டையை வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. இதில் நிறைய ரெசிபி வந்து நம்ம செய்யலாம். பலாக்கொட்டை வந்து சின்ன வயசுலலாம் அது ஒரு ஸ்நாக்ஸாகவே இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பிடிக்க மாட்டேங்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸாக கொடுக்குறதுக்கு முடியல. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கல. வேறு விதமான ஸ்நாக்ஸ் தான் வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்சிருக்கு. சின்ன வெங்காயம் வந்து பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டில் நான் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த பேக் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருந்தால் தான் நான் சின்ன வெங்காயம் வாங்குவேன். ரொம்ப பொடிசாக இருந்தால் வாங்க மாட்டேன். சின்ன வெங்காயம் தக்காளி சட்னி தான் நான் வைக்க போகிறேன். வாங்க போய் சமைக்கலாம். எனக்கு சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப பிடிக்கும். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தில் நீங்கள் எந்த குழம்பு செஞ்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து அந்த ருசி தன்மை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நான் இப்போதைக்கு நல்லா கொஞ்சம் பெரிய பெரியசாக எடுத்து கட் தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு. நான் இப்போ தான் குழம்பே வைக்க போகிறேன். ஒரு வீடியோ எடுத்து இப்போ தான் எடிட் பண்ணி போட்டேன். எப்போவுமே வெங்காயம் போட்டு நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டு தக்காளி சட்னி ரெடி பண்ணலான்ட்டு வந்துட்டேன். திடீர்னு ஐயோ தொட்டுக்க இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரி கோவக்காய் வாங்கின ஞாபகம் வந்துச்சு. சரி கோவக்காய் வந்து நம்ம வந்து கட் பண்ணி சாம் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு பரட்டல் பண்ணி தர கேட்பாரு. சரி அது ஞாபகம் வந்துச்சு எனக்கு. சரி அது ஒன்று செஞ்சிடலாம் நீட் நீட்டாக கட் பண்ணி அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் வாங்கின கோ கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசு. உங்களுக்கு தெரியும், இந்த வரலுக்கு மேலே பெருசாக இருக்குது. அதனால் சரி நம்ம வந்து கொஞ்சம் ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி கோவக்காய் இது வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம், தொட்டுக்க இருக்கட்டும் அப்படின்ட்டு. என்கிட்ட இந்த ஒரு பேன் தான் இருக்குது. சில பேன் வந்து அடுப்பில் வந்து டம்மு டம்முன்னு வெடிக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அந்த பேனெல்லாம். ஆனாலும் அதில் வந்து நான் செய்யலை. சரி இதுலேயே வந்து புரட்டி எடுத்துட்டு அடுத்தது குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம், இதே சட்டியில் மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ காயை வந்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கட் பண்ணிகிட்ருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு முந்நூறில் வச்சுட்டா இருக்கிற தண்ணியெல்லாம் காஞ்சிரும். அதுக்குள்ளே நம்ம கோவக்காய் வெட்டுற அளவுக்கு வெட்டிடலாம். கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படின்னா இப்படி தான் க்ளீன் பண்ணுவேன். ஒன்றுமே வெட்ட மாட்டேன். இப்படி கிள்ளிட்டு இங்கேயும் ஒரு கிள்ளு கிள்ளிடுவேன். கோவக்காய்லாம் பாம்பு மேலே ஓட்டி இருந்தால் கசக்குன்னு சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யா ஒன்றுமே தெரில.
நீங்க யாராவது சொல்லுங்க. ஹாஸ்டல்ல வந்து நாங்கள் கோவக்காய் வந்து வளர்ப்போம். அப்ப சில கோவக்காய் வந்து கசக்கும். அப்ப வந்து என் கூட இருக்க பசங்க எல்லாம் சொல்லுவாங்க, அண்ணாங்கெல்லாம், நான் சொல்றது நானே சிக்ஸ்த்து செவன்த் தான் படிப்பேன். அப்ப அவங்க சொல்லுவாங்க, பாம்பு ஏறி இருக்கு அதனால கோவக்காய் கசக்குது அப்படி சொல்லுவாங்க. யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க, கோவக்காய் செடியில கோவக்காய் மேல காம் பாம்பு ஏறினா கசக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யான்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா சொல்லுங்க. ஓகே, வெடிக்கிற ஸ்டேஜ்ல இருக்கு திரும்பியும் இந்த அடுப்பு. வேஸ்ட் அடுப்பு தெரியாம வாங்கிட்டேன். அடிக்கடி இப்படிதான் தொடச்சிட்டு இருக்கோம் நாங்க. பாத்திரம் கொஞ்சம் நல்லா சூடானாலே நம்ம எண்ணெய் ஊத்திட்டு நம்ம அடுத்த ப்ராசஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சுன்னா டக்குன்னு காய் வந்து நமக்கு வந்துடும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு லைட்டு எரிஞ்சு டிம்மாக தான் தெரியுது. எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கலாம், ஏன்னா நல்லா காய் வந்து நமக்கு எண்ணெயில் ஃப்ரை ஆகணும். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை வந்து கொஞ்சம் கடையில் வாங்கினது தான், காஞ்சி போயிடுச்சு. ஆனாலும் பரவாயில்ல, கழுவி இருந்ததா அதனால தான் தண்ணி சாதம் கேட்குது. ஆட் பண்ணிக்கலாம். டைம்ல வந்து நம்ம வதக்குறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு வதக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சிருக்கேன். நைட்டு நைட்டு கரண்ட் ரொம்ப கட் பண்றாங்கங்க, அதனாலயே பயமா இருக்கு. இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சுட்டு கரண்ட் வேற கட் பண்ணிட போறாங்க அப்படின்ட்டு. பகலோட நைட்டு கொஞ்சம் சமைக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. இது ஒரு பக்கம் வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நான் இங்க வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன் பாத்தீங்களா. இது வந்து பொடிசு பொடிசா கட் பண்ணியிருக்கேன் சின்ன வெங்காயம். அதை வந்து நான் திரும்பி இப்போ கட் பண்ண போறேன். கொஞ்சம் இருக்குது, அதை கட் பண்றேன். எப்படி வேத்து கொண்டது பாருங்க, குளியல் தான், சரியான குளியல். அப்படியே வேத்து கொட்டுது பயங்கரமா. கதவு திறந்து வைக்கலாம், செடி வச்சதுனால ஒரே ஓனா வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்கு. கோவக்காக்கு மசாலா போட்டுடலாம். கொஞ்சம் மூடி போட்டுக்கலாம், அப்போ காய் வந்து இன்னும் சீக்கிரமா வேகும். சரி, நம்ம மிளகாத்தூள் போடணும், அதுக்காக இப்போ எடுத்துடலாம். நான் இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ ஹை ஆக்கிக்கிறேன். செவன் ஹண்ட்ரட்ல இருக்குது, இப்போ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல வச்சுட்டு திரும்ப ஒரு ஃப்ரை. இப்போ மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரை பண்ணால் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப.
பேசாம தக்காளி சட்னி வைக்காம கோவக்காவும் தயிரும் வச்சு சாப்பிட்டுட்டு தூங்கிடலாமா அப்படி தோணுது. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். என்ன இருந்தாலும் கொரியன் கரண்டி கொரியன் கரண்டி நம்ம பெருமையா சொன்னாலும் நம்ம இந்தியன் ஃபுட்டு எல்லாமே என்ன ஆகும்னா, இந்த இந்தியன் ஃபுட்டு சமைக்கும் போது நமக்கு வந்து நம்ம கடகடன்னு செய்வோம், நம்மளுடைய டிஷ்ஷே எல்லாமே வேற. அப்போ என்னன்னா இந்த கரண்டியை வச்சு நம்ம அடி பிடிச்சதை டொயின் டொயின் டொயின்னு தேய்க்க முடியாது. ஏன்னா இந்த ஒரு கரண்டியே நமக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வருது. அப்போ நம்ம எங்கே அடியில வச்சு தேய்க்க முடியும்? அதனால தேய்க்க முடியாது. இப்படி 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 பரட்டிக்கலாம். அடுத்தது ஸ்டீல் கரண்டியை வச்சு நான் அந்த அதெல்லாம் எடுத்துப்பேன். அது மாதிரிதான் வீடியோல வேணா உங்களுக்கு இதை வச்சு ரொம்ப அழகா பண்ற மாதிரி இருக்கும். ஆனா ரியாலிட்டி இதுதான். அடியில அடி பிடிக்கும் போது நம்ம ஸ்டீல் கரண்டியை வச்சு எடுத்துடலாம். ஆனா இதை வச்சு தேய்க்க முடியாது. தேய்ச்சா இது எல்லாமே உடஞ்சி டேமேஜ் ஆயிடும். சாம் வந்து அப்படிதான் செஞ்சுட்டே இருப்பாரு. இப்ப நான் அவருக்கு இந்த கரண்டியே கொடுக்கறது இல்லை, ஸ்டாப் பண்ணிட்டேன். எனக்கு மட்டும் தான் இந்த கரண்டி. இந்த இந்த உண்மையா கொரியன் கரண்டி யூஸ் பண்றவங்க எல்லாருமே ஒத்துக்கலாம். ஒத்துக்கிறீங்களா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஏன்னா இந்த கொரியன் கரண்டில இதுதான் பிரச்சனை. ஓகே, இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இதை வந்து வேற இதெல்லாம் மாத்திக்கிறேன். ஏன்னா இதுல தான் நான் குழம்பு செய்யணும். நான்ஸ்டிக்கெல்லாம் இந்த கொரியன் கரண்டி வந்து நல்லாவே இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். கொரியன் ஃபுட் எல்லாமே ஒரே என்ன சொல்ல லிக்விட் ஐட்டம் தான். நிறைய கொரியன் இது சாப்பிடுவாங்க. அவங்களுடைய உணவு வந்து ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது. அதனால அவங்க ஃபுட்டே ஒரு ரொம்ப என்ன சொல்ல நைஸா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது எப்படி சொல்லணும்னு தெரியல எனக்கு.
நீ எதுக்கு இப்போ கொரியனுக்கு ரொம்ப ஜிங்ஜாங் எடுத்துக்கிறேன்?
கொரியன் சீட்டா அடிக்கல. வா வாங்க சார், எப்படி இருக்கீங்க?
கொரியன் சீரிஸ் பாக்குறியா?
இந்த கரண்டிய சொல்றேன், உண்மையா சொல்றாங்க. இதை வச்சு தேய்க்க முடியுமா?
விலகா விலகாத கரண்டி அது.
என்னதுங்கிறாரு சார்.
தக்காளி சட்னி இப்பதான் ரெடி பண்ண போறேன். மூணு ஹவருக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியாமா?
சரி, ஃப்ரிட்ஜ்ல இருந்து கருவேப்பிலை எடுத்துட்டு வாங்க. சும்மா தானே இருக்கீங்க, எடுத்துட்டு வாங்க.
சும்மா இருக்கேனா? எங்க இருக்கு?
அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு செஞ்சு தரேங்க. சரி, நான் தக்காளி சட்னிக்கு ஐயோ என்ன ஆகுது? ரெக்கார்டிங் will be ஸ்டாப்டுன்னு வருது. ஏன்? ஐயோ யாருமா குரங்கு, அவருக்கு பாட்டு போயிட்டு இருக்கு.
டான்ஸ் ஆடுறாங்க.
குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா கட்ட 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 குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா. வேத்து ஊத்தி இப்படி வந்து ஃபுல்லா வேர்வை.
யாருக்கு? உனக்கு மட்டுமா எங்களுக்கும் தான் அப்படி சொல்றான்.
குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா குரங்கு மாமா குரங்கு மாமா குரங்கு மாமா.
அங்க இருப்பேன் குரங்கு மாமி பாரு, குரங்கு மாமி.
இந்த தூக்கு. அந்த கிட்ட.
ஐயோ வேர்வையா இருக்கு, வேணாம்.
ஏ ஆ அவருக்கு மட்டும் எனக்கு மட்டும் பாரு, ஃபுல்லாக வேர்த்து ஊற்றி இருக்குது.
செல்லப்பட்டு
டேய் என்னடா தடவி நிற்கிற?
தொப்பை தொப்பை தழுவுது. கேவிவா கட்ட பட்ட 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 கட்ட பட்ட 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 கட்ட.
வலிக்குது. ஏய்
குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா குரங்கு மாமா ஓ குரங்கு மாமா. ஐயோ என் தங்க சிரிச்சுட்டே இருக்குது.
நீ குரங்கு மாமா சொன்னா சிரிக்குது. ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய் பாய் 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 சொல்லு கேபிமா. பாய் பாய் சொல்லு.
யாருக்கு சொல்லணும்னு பார்க்குறான்.
பாய் பாய் சொல்லு. பாய் பாய் என்ன பாய் பாய் போலோ பாய் பாய் சொல்லு.
என்ன என்ன கேளு, என்ன கேளு,
என்ன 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 என்ன
என்னம்மா உனக்கு பிரச்சனை கேளு,
என்ன என்ன
என்னம்மா உனக்கு பிரச்சனை, ஏம்மா என் உயிரை வாங்குற, போமா போமா தக்காளி சட்னி வைமா சொல்லு.
என்ன என்ன
அத்தை தயவு செய்து போய் தக்காளி சட்னி வைங்க அத்தை சொல்லுப்பா சொல்லலாம்.
பாய் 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 சொல்லு சொல்லு தங்கம். கடுகு போட்டேன், கடுகு பொரிஞ்சு விட்டது. அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். மொபைல் இருக்குல்ல, அதில் எடுக்கிறோம். நல்ல வேளை சாம் வந்தாங்க. என்னுடைய மொபைல் ரொம்ப ஹீட் ஆகிடுச்சா, இதுக்கு மேலே இருந்தால் அது வெடிஞ்சிரும் போல். அதுவே one two three four ten வரை எண்ணி ஆஃப் ஆயிடுச்சு. ரொம்ப ஹீட்டாக இருக்கனால ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி இருக்குல்ல, அந்த தக்காளியை கழுவிட்டு வந்து கட் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். இந்த தக்காளியை எப்படி நான் கழுவு, இந்த மாதிரி நோண்டி கழுவிடுவேன். ஏன்னா நம்ம கட் பண்ணும்போது தக்காளி ஒரு ஒரு ஷேப்பில் இருக்கா, அது ஒழுங்காக நம்மளால் உள்ளே கட் பண்ண முடியல. அதனால நான் அப்படி தான் பண்ணுவேன். அதனால் இப்படி இப்படி எடுத்துருவேன் ஃபுல்லாத்தையும். வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளியை வந்து போட்டுடலாம். ரொம்ப முடியலங்க என்னால், வேர்த்து பயங்கரமாக கொத்திட்டு கிடக்கும். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டு போனேன், அது வேகிறதுக்காக. இன்னொரு மொபைலில் ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு வந்துச்சு. அதனால் திரும்ப என்னுடைய செல்லை வந்து எடுக்கிறேன். இதில் வந்து உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கும்.
மஞ்சள் தூள் மட்டும் எப்பவுமே நான் போட்டுருவேன். கார மிளகாத்தூள், பச்சை மிளகா போட்டால் சூப்பராக இருக்கும் தக்காளி சட்னிக்கு. பச்சை மிளகா என் வீட்டில் இல்லை, அதனால வெறும் மிளகாத்தூள் மட்டும் தான் போட்டு நான் செய்ய போகிறேன். மஞ்சத்தூளை போட்டு கிளறிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவேன். மூடி வச்சா கொஞ்சம் தக்காளி நல்லா மசிஞ்சிரும். அப்புறமா நம்ம மிளகாத்தூள் போட்டு தக்காளி சட்னி அரைக்கிற வேண்டியதுதான். பூண்டும் நான் தட்டி போடல போடலை பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்னு விட்டுட்டேன். தக்காளியை நல்லா மூடி போட்டு வேக வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கணும். இல்லைன்னா மிளகாத்தூள் அதிகமாக போட்டோம்னா கஷ்டமாயிடும். ஏன்னா கோவக்காலே நான் கொஞ்சம் மிளகாத்தூள் அதிகமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா அது ஓகே. தண்ணி ஆட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுறணும். தக்காளி சட்னி ரெடி ஆகிவிட்டது. எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். கரண்டி என்ன பண்ணுவேன்னா நான் கையோட கழுவி வச்சிருவேன். அவ்வளோதான், இதோடைய வேலை முடிஞ்சு விட்டது. இதுக்கு நம்ம ஸ்க்ரப்பும் போடக்கூடாது. குழந்த மாதிரி இந்த கொரியன் கரண்டியை கழுவி வச்சிடணும். நான் சமைக்கும் போது எப்பவுமே கழுவி உடனே வச்சிருவேன். ஓகே, கொரியன் கரண்டி மெயின்டெனன்ஸ் இதில் சொல்லியிருக்கேன் நான். இப்படி தான் கொரியன் க கரண்டி மெயின்டைன் பண்ணணும். நான் இப்படி தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சாதாங்க சாப்பிட முடியுது எங்களுக்கு. சாம்கே சாப்பாடு குழஞ்சா சுத்தமாக பிடிக்காது. அவரே இப்போ குழஞ்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா வெயிலுக்கு கொஞ்சம் நைஸாக இருந்தால் தான் உள்ளே போகுது, கரெக்டாக இறங்க மாட்டேங்குது.
வெயிலுக்கு எங்கே சாப்பாடே இறங்க மாட்டேங்குது.
ஆனால் குழஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்குல்ல சாப்பிட.
பசிக்கு தானே சாப்பிட முடியல வெயிலுக்கு.
ம்
ஆனால் ஜூஸ் குத்தா குடிச்சு நேர்னு தோணுது.
ஆ
ஆனால் சளியும் பிடிச்சிக்குது. என்னத்தான் போதுமா போதுமா.
இது ரோபோ குக்கில் வச்சுட்டோம் நாங்கள். இன்னைக்கு வச்சுட்டாரு சாம் தான் வச்சுட்டு போனார் காலைல சாப்பாடு. சாப்பிடவே இல்லை பாருங்க சாப்பாடு நாங்கள் அப்படியே வச்சிருக்கிறோம்.
நான் வந்து மதியம் சாப்பிட்டேன்.
ம் நான் தான் சாப்பிடல, காலைல சாப்பிட்டதோட இன்னும் சாப்பிடவே இல்லை. இது எப்படி இருக்குன்னு சொல்லணும். இது வந்து சின்ன ஐயோ ஆ தக்காளி சட்னி.
சின்ன வெங்காயம் தக்காளி சட்னி இதானே?
ஆமாம்
ஏன் ரொம்ப யோசிக்காத.
மறந்துட்டேன். நாங்கள் கோவக்காய்
ம் நல்லா இருக்குமா?
கோவக்காய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருக்கேன்னா உங்களுக்கு பிடிக்கல, அதனால இது எப்படி செஞ்சேன்.
ம் கோகோ சூப்பராக இருக்குது.
என்ன ரெண்டுமே நல்லா இருக்கா?
ம்
இப்போ நைட்டெல்லாம் சாமி இப்படி தான் ரிவ்யூ சொல்லுவார். காலையே எழுந்த உடனே நல்லாவே இல்லை சாப்பாடுன்றவாரு.
ம் அது பசியில் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
அதுக்குள்ள அவருக்கு நான்வெஜ் அப்புறமா திட்டுவார் நல்லா.
அது அப்படிலாம் இல்லை, காலையில் எழுந்தோடனே பசிக்குதா, அந்த டைமில் நீ வேறு லேட்டாக செய்கிறியா, எனக்கு அது செட் ஆக மாட்டேங்குது.
ம் சரி ஓகே.
எனக்கு காலையில் முழிச்சிக்கும் போது எனக்கு சாப்பாடு இருக்கணும். ஆனால் நான் முழிச்சிக்கும் போது மணி ஆறரை, இந்த மாதிரி ஏழு ஏழரைக்கு தான் ஏற்றுக்கோ ஏற்றுக்கோ. என்ன பண்ணுறது? சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்காமா நிஜமா? இது எல்லாரையும் ட்ரை பண்ண. ஏன்னா இதில் பச்சை மிளகா போட்டு தான் இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். ஆனால் பச்சை மிளகா நீங்கள் வாங்கிட்டு வரல, அதனால நான் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அது மட்டும் தான். இந்த சின்ன வெங்காய தக்காளி சட்னி ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் சுவையாக இருக்கும். நல்லா இருக்கா உண்மையா?
ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது Glory Raghavan. Bye bye, thanks for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?